மலைகளுக்குள்ளும் பட்டம் ஏறியபடிதான் இருக்கு.
இன்றைக்கு
எந்த பெரிய பட்டம்னு சொல்லி எல்லாம் உடைஞ்சும் போயிட்டு தானே இதுகளை உடைஞ்சிட்ட பட்டம் கீழே விழுந்துட்டேனே. காண்டாமிருகம் இப்போ பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கொண்டு இருக்குது வேறு. ஏன்னா மழை வந்து அப்படி பெஞ்சு கொண்டு இருக்குது. என்ன மழை காற்று வந்து சரியாக வேகமாக அடிக்கிறதால பட்டங்களை கொஞ்சம் பாருங்க. இந்த மழைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காலியூடா சந்திக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி முல்லைத்தீவு உல்லாச கடற்கரையில் வந்து நிற்கிறோம். இன்றைய நாளில் இந்த இடத்துல வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு பட்டத்திருவிழா வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டித்துறையில் நாங்கள் பட்டத்திருவிழா வந்து பார்த்திருப்போம். அந்த இடத்துல இருந்து 600க்கும் மேற்பட்ட பட்டங்கள் இந்த இடங்களில் கட்டிக்கொண்டு வந்து இந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து கொடுத்து பட்டங்களை வந்து இந்த இடத்துல ஏற்றி கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த முல்லைத்தீவு பிரதேசங்களில் பட்டங்கள் கட்டுறதுக்கு ஆர்வம் இருக்கிற பொடியங்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து நிறைய நிறைய பட்டங்களை வந்து கொண்டு வந்து இந்த இடங்களை ஏற்றி கொண்டிருக்கணும். அதே மாதிரி வல்வெட்டித்துறை பட்டத்திருவிழாவில் ஏற்றப்பட்ட ஒரு சில பட்டங்கள் கூட இந்த இடத்துல வந்து கொண்டு வரப்பட்டு வைக்கப்பட்டிருக்குது. அதோட இன்றைய நாள் இந்த இடத்துல சரியான மழை, யாழ்ப்பாணம் அதே மாதிரி முல்லைத்தீவிலையும் வந்து மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்குது. அந்த மழையான சந்தர்ப்பத்திலையும் கூட மழையெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்லி கொண்டு வந்த பட்டங்களை மழையெண்ணம் பார்க்காம ஏற்றி கொண்டிருக்கணும். அது தொடர்பாக தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. உண்மையிலே இந்த பாரம்பரியமான ஒரு விளையாட்டை ஒரு நிகழ்வாக கொண்டாடுறது யாழ்ப்பாணத்திலையும் சரி, அதே மாதிரி தொடர்ச்சியாக முல்லைத்தீவில் இப்போ மூன்றாவது வருடமாக கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம். மக்கள் வந்து நிறைய பேர் சந்தோஷமான முறையில் சின்ன சின்ன பட்டங்களோட, அதை விட பெரிய பிரம்மாண்டமான பட்டங்களோட இந்த இடத்துல நிற்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி வாங்க தொடர்ச்சியாக இந்த இடத்துல இன்றைய தினம் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். எங்களோட சேனலுக்கு யாரை புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிறோம் இந்த முல்லைத்தீவு கடற்கரையினுடைய இந்த வாசல், இந்த உல்லாச கடற்கரையோட வாசல்லையே வந்து எவ்வளோ நிறைய மக்கள் வந்து நிற்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்தினுடைய எல்லா பாதைகளாலையும் மக்கள் கூட்டம் வந்து அவ்வளவு வேகமாக வருகை கொண்டிருக்கிறேன். வேணும்னு சொன்னால் இப்போ வந்து பட்டங்கள் எல்லாம் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருக்கிறோம். நிறைய நிறைய வித்தியாசமான பட்டங்கள் இங்கேயும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம், வல்வெட்டித்துறையிலே பட்டங்கள் ஏற்றப்பட்டிருந்தவங்களுக்கு தெரியும். அந்த பட்டங்கள் கூட பெரிய கண்டெய்னரில் இங்கே கொண்டு வந்து நிறைய பட்டங்களை ஏற்றி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டாங்க. அப்போ நாங்கள் அந்த பட்டங்களையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 500க்கும் மேற்பட்ட பட்டங்கள் இந்த இடத்துல இன்றைய தினம் இந்த வானத்தில் பறக்க விடப்பட போகுது. உண்மையிலே பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்க அப்படியே வந்து நாங்கள் உள்ளே வந்து போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த இடத்துல இந்த கடற்கரை ஃபுல்லாக பூராகவும் எவ்வளவு மக்கள் கூட்டத்தால் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் கடற்கரை எல்லாம் வந்து இப்போ நல்லா செஞ்சு வச்சிருக்கணும். சில சில விஷயங்கள் டெவலப் பண்ணி சில சில கட்டுமானங்களும் புதுசாக வந்து வந்திருக்குது. இதுலேயும் வந்து ஏதோ ஒன்று செஞ்சிருக்கணும். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி தெரியலை. அப்படி நாங்கள் தொடர்ச்சியாக போய் பார்ப்போம்.
நேற்று முந்தின நாள் எல்லாம் வந்து எல்லா இடமே வந்து காலையிலே வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்ததுன்னு சொன்னால் மழை வந்து பெஞ்சு கொண்டு இருந்தது இடக்கிட. அதே மாதிரி இப்போ படத்திருவிழா ஆரம்பித்தது தான் தாமதம், மழை வந்து வந்துட்டுது. அப்போ ஆக்களும் மழைக்குள்ள என்ன செய்யறேன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் வந்து பட்டங்களோட ஓடு தெரியணும். அதோட நிறைய பட்டங்களும் மேலே ஏறி நிற்குது பாருங்க. இந்த மழைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. மழை வந்துட்டு ஆக்கள் எல்லாம் வந்து பதறி போட்டு ஓடி தெரியணும்.
தங்களுக்குள்ளே நீங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கின்ற அத்தனை
நிறைய ஆர்வத்தோடு இந்த இடத்துக்கு பட்டம் பார்க்க வந்த நிறைய பேர் அடிபட்டு முண்டி அடித்து போய் கொண்டு இருந்தவ. ஆனால் இப்போ மழை வந்ததால் ஒரு சில பேர் இந்த இடத்தை விட்டு வெளியாகி கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் என்ன மழை நடந்தால் இந்த திருவிழா வந்து நடக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியல. பார்ப்போமா, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் இப்போ தொடர்ச்சியாக இங்கே நடைபெறுதுன்னு சொல்லி. காற்று வந்து சரியாக வேகமாக அடிக்கிறதால பட்டங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
வேண்டிக் கொள்ள வேண்டும். தயவு செய்து அன்பானவர்களே, உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். அந்த மரங்களுடைய சக்தி, உங்களுடைய வேண்டுதல் மிக பலமானது. எனவே இந்த பட்ட திருவிழா ஒற்றுமையை ஒன்றாக
பாருங்க, கொற்று மலைக்குள்ளேயும் வந்து பட்டம் விட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பட்டங்கள்லாம் வந்து வல்வெட்டுத்துறையில இருந்து கொண்டு வந்த பட்டங்கள்னு சொல்லியிருக்கிறோம். பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமான பட்டங்கள்லாம் இங்கே வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த பட்டங்களை இப்போ ஏற்றி அழகு பார்க்குறது தான் மழை வந்து விடுதில்லை போட. ஆனால் அப்படி இருந்தும் சின்ன சின்ன குட்டி பட்டங்கள்லாம் நிறைய வானம் முழுக்க மலைக்குள்ளேயும் ஏறி கொண்டு நிற்குது. உண்மையில பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. நிறைய மக்கள் இந்த இடத்துல நிற்போமா போவோமா அப்படின்னு சொல்லி ரெண்டு மனசோடு அங்கே மிஞ்சி வாசலில் தான் நிறைய மக்கள் ஒன்று கூடி இருக்கிறோம். உண்மையிலே மழை கொஞ்சம் விட்டு விட்டால் இந்த இந்த இப்படியான ஒரு இந்த நிகழ்வை இன்றைய தினம் சரியான முறையில் நிகழ்த்தி சின்ன சின்ன சிறுவர்கள் எல்லாம் வந்து சந்தோஷமாக இந்த இடங்களை வந்து விளையாடி கொண்டிருக்கிறோம். அந்த அழகிய காட்சியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இருந்தாலும் கூட இந்த மழை தான் கொஞ்சம் குழப்பி கொண்டு நிற்குதுன்னு சொல்லி சொன்னால் அதை விட ஒரு சில வித்தியாசமான கைவண்ணங்கள் கூட இந்த இடங்களில் செஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த கடற்கரை பூராகவும் நிறைய மக்கள் தான் இந்த இடத்துல பாருங்க, எல்லாம் வந்து குமிஞ்சு நிற்கணும். மழை வந்து அப்படி பெஞ்சு கொண்டு இருக்குது. என்ன மழை விடுமோ?
மழை விடாது.
கடலும் வந்து கொஞ்சம் ஒரு கொந்தளிப்பாக தான் இருக்குது. கடற்கரையிலேயும் ஒரு சில பேர் தங்களுடைய சின்ன சின்ன பொழுதுகளை கழிச்சு கொண்டிருக்கணும். அதோட எல்லாருமே வந்து நிறைய பேர் பட்டமும் கையுமா தான் நிற்கணும். அன்றைக்கி 500க்கும் மேற்பட்ட பட்டங்கள் ஏற்றப்படும் சொல்லி சொல்லியிருந்தவர். ஒரு சில பேர் பட்டங்களை கையில் வச்சிருக்கணும். இந்த மழையால் ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலையத்தில் பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி தொடர்ச்சி நாங்கள் வந்து பார்ப்போம். இந்த பாருங்க இவ்வளோ பட்டங்கள் ஏறி கொண்டிருக்குன்னு சொல்லி. இந்த இடங்களில் பாருங்க எவ்வளவு சிறுவர்கள் நின்று பட்டங்களை வந்து ஏற்றி கொண்டிருக்கணும்னு சொல்லி. ஆட்களுக்கு வந்து மழை ஒரு பொருட்டு இல்லை போடாக்கு இன்றைய நாள் பட்டம் ஏற்றணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்துட்டோம். அதால் மழைக்குள்ளே நினைஞ்சு நினைஞ்சு ஆட்கள் பட்டங்களை வந்து ஏற்றி கொண்டிருக்கிறோம். நாளை காய்ச்சல் இருக்காவிட்டா சரியானே. அதில் ஒரு பாருங்க வித்தியாசமான ஒரு பட்டம் உண்டு. உண்மையான பறவை மாதிரியே வந்து ஒன்றுக்கு தானே.
அதில் பாருங்க, பெரிய வட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் போங்க, இந்த தொடுத்து விட்ருக்காங்க.
இது ஆமாம், 500 பட்டம் ஏற்றியாச்சோ? 500 பட்டம் ஏற்றியாச்சோ?
வாங்கல
ஹலோ ஹலோ.
500 பட்டம் ஏற்றியாச்சோ? மக்கள் வச்சுக்கிற இந்த சின்ன சின்ன பட்டங்கள்லாம் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கட்டி கொண்டு வந்தவை.
பட்ட திருவிழா
இந்த பட்டங்கள்லாம் எல்லாற்ற கையிலுமே பெரும்பாலும் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இதில் பாருங்க, இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு பட்டம் ஒன்று ஏறி கொண்டு இருக்கு.
தொடருமா என்ற கேள்வி உங்களுடைய மனங்களிலே இன்றைக்கு செய்யாது பட்டம் ஏறுகின்ற நேரத்திலே காண்டாமிருகம், நின்ற காண்டாமிருகம் இந்த முன்பகுதியிலே மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது.
உங்களை பண்ணைக்கே நிற்கிதான் அந்த பொட்டியன் பட்டம். ஆனால் பிஞ்சிட்டுது அந்த இதெல்லாம், டிஷ்யூ எல்லாம் பிஞ்சிட்டுது. பட்டத்துக்கு டிஷ்யூ எல்லாம் பிஞ்சிட்டுது ஒட்டினது. ஆனால் நின்று ஏறி கொண்டிருக்கு பாருங்க அந்த பட்டம் தான்.
புகைப்படம் எடுப்பதற்காக ஒரு வினோதமான காண்டாமிருகம் இங்கே வைக்கப்பட்டிருந்தது.
மழையால் பட்டங்கள்ல வந்து சின்ன சின்ன டேமேஜ் வந்தாலும் பட்டம் பறந்து கொண்டு தான் இருக்கிறேன்.
இப்பொழுது காண்டாமிருகம்.
பாருங்க, அந்த நான் முதல்ல உங்களுக்கு காட்டின காண்டாமிருகத்தை ஆக்கள் உள்ளுக்கு ஆக்கள் போட ரெண்டு கொண்டு தெரியணும். இப்போ அதே மாதிரி சின்ன ஒரு நிகழ்வாக மகிழ்ச்சி படுத்துறதுக்காக செய்யணும்.
காண்டாமிருகம் வந்து பாட்டுக்கு பாப்பா அந்த பாட்டுக்கு வந்து ஆட போகிறாங்க.
காண்டாமிருகம் இப்போ பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கொண்டு இருக்குது. பாருங்க, இல்லை ஏறிக்கொண்ட பட்டம் பாடி ஏறிக்கொண்டு இருந்தது மழை ஒன்றும் பார்க்காம. ஆனால் இப்போ திடீரென கீழே விழுந்துட்டுது.
வந்து
ஆனால் விழுந்தாலும் ஆக்கள் சலிக்காமல் திருப்ப திருப்ப தாங்கள் ஏற்றி தான் தீர்வு கொண்ட மாதிரி தான் நிற்கணும். பார்ப்போமா?
காற்று மழை.
அன்பானவர்களே, அன்பான வணக்கம். இன்று மிகப்பெரிய ஒரு பட்டத்திருவிழா முல்லைத்தீவு கடற்கரையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மழை பெய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட நிறைந்த மக்கள் மத்தியிலே இந்த பட்டத்திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மழைகளுக்குள்ளும் பட்டம் ஏறியபடிதான் இருக்கின்றது. பதிவுகளை எடுத்து சென்ற வருடமும் நடைபெற்ற நிகழ்வு அதற்கு முதல் வருடமும் நடைபெற்றது. கொஞ்சம் கொஞ்சமாக பட்டங்கள் அதிகப்படுத்தி இந்த முறை பதிவுகள் கிராமங்களாக எடுத்து கிட்டத்தட்ட 610 பட்டங்களுக்கான பதிவும் மேலதிகமாகவும் இங்கே பட்டங்கள் கொண்டு வரப்பட்டு இந்த முல்லைத்தீவு கடற்கரை எங்கும் மக்கள் நிறைந்த கூட்டமாக இந்த பட்ட திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. மழையின் காரணத்தால் ஓரளவு குறைந்திருந்தாலும் இது சிறப்பாக மழைக்கு நனைந்து கொண்டே மக்கள் இப்படியான நிகழ்வுகளை கண்டுகளிப்பது சந்தோஷமாக இருக்கின்றது. இன்பன் என்று சொல்லக்கூடிய வல்லோடுத்துறையை சேர்ந்த வட்டுவாகலில் மனம் முடித்த இன்பன் என்றவருடைய முயற்சி இது. அவர் சென்ற வருடமும் சரி, அதற்கு முதல் வருடமும் சரி, இப்படியான ஒழுங்குகளை எங்களுடன் கதைத்து இப்படி நிறைவாக தன்னுடைய ஒரு ரசனையோடு இந்த பட்டம் ஏற்றுவதில் ஒரு ஆர்வம் கொண்டவராக எங்களுடைய சமூகத்துக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கணும் என்ற நினைவோடு எண்ணத்தோடு இங்கே அந்த பட்ட திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வட்டுவாகல் மக்களும் வட்டுவாகல் புலம்பெயர்ந்த உறவுகளும் இதற்கான ஒழுங்கமைப்புகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே குணம்பாத்தி என்று சொல்லக்கூடிய அவர்கிட்ட இந்த பொறுப்புகளை ஒப்படைத்து அவர் இங்கு மற்றவர்களையும் சேர்த்து இப்படி கரண் என்று சொல்லக்கூடியவரை அப்படி சேர்த்து இப்படியான நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அடுத்த வருடமும் இந்த பட்டத்திருவிழா சிறப்பாக நடைபெறும். 1000 பட்டத்துக்கு அதிகமாக வந்தாலும் மக்கள் பதிவுகளுக்கு ஏற்ப இந்த பட்ட திருவிழா நடைபெறும். எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகள் இப்படியாக எல்லாம் மிளிர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடும் எங்களுடைய பிள்ளைகள் இப்படியான கண்டுகளிப்புகள், நாங்கள் சிறிய வயதிலே சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது கூட இந்த பட்ட திருவிழாக்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவில் சனங்கூடாவிட்டாலும் இந்த கடற்கரை ஓரங்களில் இந்த பட்டங்களை ஏற்றி மகிழ்ந்து கொண்டிருந்த நிலை எங்களுடைய பிள்ளைகளும் அதை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இப்படியான ஒழுங்குகளை செய்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இன்பன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லுவதோடு அடுத்த வருடம் 1000 பட்டத்துக்கு மேல் ரெடி பண்ணி கொண்டு இருக்கவும் என்று கேட்டுக்கொண்டு நிச்சயமாக மக்கள் நிறைவாக வருவார்கள். இன்று நீங்கள் பாருங்கள், இந்த மலைக்குள்ள கூட இந்த மலைக்குள்ளேயும் சனம் நிற்கின்ற என்றால் இது எவ்வளவு வரவேற்புக்குரியது என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இதில் வேறுங்க சின்ன ஆட்கள் எல்லாம் ரெயின் கோட்டுகளை போட்டு கொண்டு வந்து ரெண்டு இந்த நிகழ்வுகளை வந்து பார்த்து ரசித்து கொண்டிருக்கணும். மழையும் காற்றும் கொஞ்சம் அடிக்கிறதால கடல் வந்து பாருங்க அப்படி அலைகள் வந்து அடிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி அந்த சமயத்திலே மிஞ்சால பட்டங்கள் ஆக்களை ஏற்றி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் கொஞ்சம் அதிகமாக பட்டங்கள் ஏறுற இடத்துக்கு போகிறோம். இங்கே பாருங்க சின்ன ஆக்கள் விளையாட்டுகள். இதில் பெரிய பட்டமெல்லாம் ஏற்றிருந்தவர் இறங்கிட்டா கீழே இறக்கிட்டாங்களா புள்ள?
பாட்டுக்கு போமா.
ஒரு சில பேர் பட்டங்கள் இறக்கி கொண்டிருக்கணும். இதில் வேறு இந்த பட்டங்கள்லாம் வந்து ஏற்றி வச்சிருந்தவர் இப்போ வந்து இறங்கிட்டுது. என்ன தம்பி பட்டம் இறக்கிட்டா இல்லை இறக்கிட்டீங்களா?
என்னடா மலைக்கு இறங்கிட்டா? மலைக்கு இறங்கிட்டா?
இறங்கிட்டா இறங்கிட்டா. ம் அது உங்களோட பட்டமா அது?
டேய் எந்த இடம் தம்பி? தம்பி எந்த இடம்? பட்டுவாலா? ஆ
வேற பட்டம் கட்டினது. ம் நீங்களா கட்டினது? 4 பட்டம் மறந்துட்டா? அப்போ இது தண்டவாள இறங்கிட்டேனே இப்போ. ஆ ஆனால் இப்போ பொழுதுந்தானே காற்று குறைஞ்சிது மழை வந்தோன்னு. இப்போ ஆக்கள் எல்லாம் இன்றைக்கு வீட்டை போக ஆடி இருக்காங்க. நீங்களா காட்டின பட்டம் எவ்வளோ நீங்கள் அப்படின்னு நினைஞ்சோண்டு போ நிற்கிறீங்களா?
வட்டுவார்.
அம்மா அடிக்க மாட்டா?
இல்ல.
ஆ பட்டம் ஏற்றி தான் போகிறேன்னு நிற்கிறீங்களா? சின்ன படியாக நினைக்கிறேன். உங்களை விட பெரிய பெரிய பட்டம் எல்லாம் கட்டி வச்சுக்கிறீங்க.
ஆ
எல்லாருமே சேர்ந்தாங்க கட்டினா எல்லாரும்
ஊர் மூலமாக நீங்கள் இந்த பட்டத்தை கட்டுறீங்க. இந்த வீடு எல்லாரும் சேர்ந்தா?
எல்லாரும் சேர்ந்து.
எல்லாம் சேர்ந்து. எத்தனை பட்டம் மொத்தமாக கட்டினீங்க?
7 குணம் நாங்கள் 4 அறுத்துட்டு 3 தான் பேசினேன்.
அப்போ இந்த முறை கட்டி ஏற்றணுமெண்டு இப்போ என்ன ஆர்வம் வந்தது உங்களுக்கு?
ஒரு முறையும் பாருனாங்க, இந்த முறையும் வருவோம்.
இந்த முறை கட்டி ஏற்றுவோம் கொண்டு அப்போ இந்த மழை வந்து குழப்பிட்டது என்ன நினைக்கிறீங்களா? அதை பற்றி? மழை வந்தாலும் எல்லாரும் நல்ல புழுவமாக தான் நிற்கிறீங்க.
ஆனா மழை வந்தாலும் காத்தடிச்சா நீங்கள் பட்டம் ஏத்தலாம் தானே உங்களோட பட்டத்தை? காத்தடிச்சா தானே கொளுத்தினா தானே அது. ஓ
காற்றடிச்சா கருமனே
டேய் இல்ல, காத்தடிச்சா ஏத்துற பிளான், மழை விட்டா ஏத்துற பிளானோ?
எல்லாம் உடஞ்சிட்டு கடைசி
ஆ
உடைஞ்சிட்டா வாட கீழே விழுந்துட்டேனே தண்டு வாடல. ஓகே, நீங்கள் மழை வந்தோடனே ரக்கி இருந்தீங்கன்னா அப்புறம் திருப்பி ஏற்றிருக்கலாம்.
பணம் மரத்துல.
சரி, எல்லாம் சந்தோஷமாக இருந்தால் என்ஜாய் பண்ணீங்களா? சரி, அடுத்த முறை இதை விட பெரிய பட்டங்களை அடி ஏற்றணுமே. ஓகே, நன்றி. இந்த புதுசாக கட்டப்பட்ட சின்ன சின்ன இந்த கட்டடங்களுக்கு எல்லாம் வந்து ஆட்கள் ஒதுங்கி நிற்கணும். எல்லாருமே வந்து வீட்டை போகிறதுக்கு மனசில் தான் நிற்கணும். வேண்டாம், நல்ல ஆர்வமாக வந்த ஒரு கொஞ்சம் நேரம் ஆட்கள் நல்ல சந்தோஷமாக எல்லாம் என்ஜாய் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்போ அதால் மழை வந்து இப்படி வந்துட்டு தானே, அப்போ ஆட்கள் வந்து போக மனசு இல்லாமல் எல்லாம் ஒதுங்கி நிற்கணும். ஒரு கொஞ்சம் விட்டு தந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இன்னும் மற்ற மற்ற நிகழ்வுகளை நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இவ்வளோ பேரும் இந்த இடங்களை வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லை, இந்த பிரதேசத்தில் நிறைய பேர் இந்த பாருங்க, இந்த ரோட்லேருந்து இவ்வளோ பேர் எல்லாம் குடைகள் கையல்மா வந்து நிற்கணும். நிறைய பட்டம் வந்து ஏற்றி தான் எல்லாரும் போயிடும்னு சொல்லி நிற்கணும். அப்படி இருந்து மலைக்குள்ளேயும் ஒரு சில பேர் ஏற்றுறதை நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருந்தேன். நான் இப்படி வாங்க தொடர்ச்சியாக பார்ப்போம் என்ன மாதிரி நிகழ்வுகள் இங்கே இடம்பெறுதுன்னு சொல்லி. இதில் பாருங்க, எல்லாம் கொண்டு வந்த பட்டங்கள்லாம் வந்து நனைஞ்சு நிற்கிது. இந்த பள்ளம் எல்லாம் தண்ணிக்கு மூழ்கிட்டு போலங்கன்னு எல்லாம் மேலே எல்லாம் மழை பெஞ்சு நல்லா சரியான தண்ணியாக இருக்குது. ஆனால் இதுகளை ஏற்றலாம் உதறி இல்லைன்னு வேறு மாட்டானே.
நீ ஏத்தல
இந்த வேல் ஆமையம் எல்லாம் அங்கே ஏறின வேலு ஆக்கள்.
உள்ள ஓட்ட வந்தேன்னா ஏத்தல, அது காத்துக்கு என்ன மாதிரின்னு தெரியும்.
இதெல்லாம் யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டு வந்த பட்டங்கள்லாம் பாருங்க. எல்லாமே அந்த ஏறி ஏற்றி ஏறி நின்றது. ஆனால் இப்போ எல்லாம் கீழே ஆக்கள் இறக்கிட்டுனமோ சில பட்டங்கள் விழுந்துட்டு இருந்துச்சு. எல்லாம் விழுந்து எல்லாம் உடைஞ்சும் போயிட்டு தான் இதுகளை ஏற்றலாம், ஒரு சில பட்டங்களை ஏற்றலாம் போடாக்கு. இப்போ மழை வந்து விடுற மாதிரியே தெரியல. மக்களும் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு விருப்பம் இல்லாமல் நிற்கணும். பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ மழையால் எல்லாம் கீழே விழுந்துட்டு எடுத்து கொண்டு போயிடும் பட்டங்களை.
பல்வேறு கருத்துக்களையும் இந்த பட்டத்திருவிழாவிற்கான மூலமாக இருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர்.
பட்ட திருவிழா பார்க்க வந்து நிறைய மக்கள் இப்படியே இனி கடற்கரைக்கு வந்து வந்துட்டோம். மழையில் வந்து பெஞ்சு கொண்டிருக்கிறதால கடல் வேலையும் கொஞ்சம் அதிகமாக அடிச்சு கொண்டு இருக்கிறதால அதுகளை வந்து ஆட்கள் பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் ஒரு ஆள் பாருங்க, ஏற்ற கொடுத்த பட்டத்தை ஆள் தலைக்கு மேலே வச்சு கொண்டிருக்கார். மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்கால ஒன்றுமே செய்யலை. இதெல்லாம் ஆட்கள் ஏற்ற முடியாத நிலைமையான பட்டங்கள். இதில் நிறைய பேர் ஏற்றின பட்டங்களை கொண்டு போய் கொண்டிருக்கணும். வேறு இதெல்லாம் வந்து பட்டம் ஏற்றி கொண்டிருந்த ஆட்கள் இப்போ மழையால் எல்லாம் கீழே விழுந்துட்டு எடுத்து கொண்டு போயிடும் பட்டங்களை.
ஏத்தினீல ஏத்தினீல
மழை வந்த உடனே
இறங்கிட்டீங்களா? நிமித்தி காட்டுறதா பெரிய. சரி நில்லுங்க, நிமித்தி வச்சுட்டு அப்படியே படம் கொண்டு எடுப்போம். தீர்த்தக்கரை பொடி எழுவாங்க வந்து முல்லைத்தீவு
இவையெல்லாம் வந்து முல்லைத்தீவு தீர்த்தக்கரை பொடியெல்லாம் ஆக்கள் பட்டம் ஏற்றினவை எல்லாம் கீழே. அடே கீழே விழுந்தா நீங்களா இறக்கினீங்களா?
இவங்க இறக்கின
இவையல் தாங்கள் வேலைக்கே சேஃபாக இறக்கிட்டோம். பாருங்க எந்த பெரிய பட்டம்னு சொல்லி
இதான் வந்து முல்லைத்தீவு தீர்த்தக்கரை பொடி இந்த பட்டம். இது ஏத்தின பட்டம் வந்து இறங்கிட்டு நனைஞ்சு போயிட்டு
ஆக்கெல்லாம் நனைஞ்சு போயிட்டோம். மழை வந்து குழப்பிட்டு போடாங்க.
நான் நெய்தல்
நெய்தல் கல்வி நிலையம்.
நெய்தலால
கல்வி நிலையம் அதால.
கல்வி நிலையத்தால பட்டம் கட்டி வந்தீங்க. எத்தனை பட்டம் மொத்தம் கட்டினீங்க?
நாங்கள் 5 வட்டம்
மொத்தம் 5 வட்டம் கட்டினோம்.
அஞ்சு வட்டம்.
எத்தனை நாள் எடுத்த பட்டம் கட்டு?
கட்டினாங்க, ஒரு வட்டம் போயிட்டு ஒரு கிழமை.
நாலு ஒரு கிழமை ஆயிடுச்சு.
ஒரு கிழமை எவ்வளோ சேர்த்து கட்டினீங்க? அப்போ நல்லா இன்றைக்கு சந்தோஷமா இருந்து ஏற்றுனீங்களோ?
ஓ
அப்ப அந்த மழை மழைதான் குழப்பிட்டுது.
மழை தான் குழப்பிடுச்சு.
மழைக்கு கொஞ்சம் நின்று கொஞ்சம் பால் நினைஞ்சோட அப்படி இறங்கிட்டு
நின்றதான் பால் வாங்கிட்டு இறங்கிட்டேன் நான்.
வாழ் நீங்கள் கயிறில் கட்டிருக்கீங்க கொஞ்சம் கயிறு.
இலக்கை
இலாக்கை
பள்ளிக்கம் போகிற பிள்ளைலாம் நீங்கள் இன்றைக்கு வீட்டம்மா அடிவில் அதை மலைக்கு சரி.
ஓ
இல்ல.
இல்ல இல்ல.
எம்மாங்கன்னு வந்து வந்து பார்த்தேன்.
அம்மா விட்டாக்கன்னு விட்டு கிடக்கணும்.
ஓ
சரி பாருங்க, ஆக்கெல்லாம் அப்படி தொப்பையாக நனைஞ்சு ஓட்டணும். அப்படி இருந்து நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணுறீங்க. சரி ஓகே, நன்றிடா.
ஓகே.
ஓ நன்றி.
அவங்க என்ன பிரைஸ் கொடுக்குறாங்க? ஆ
எங்க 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 போறீங்க?
ஏ இங்க வா, ஏத்தினீங்களா பட்டம்? ஏத்தினீங்களா நீங்க? ஆ மட்டும் சொல்றேன், இங்க வா.
சின்ன பையன் என்ஜாய். சின்ன பையன் ஆற்று பட்டம் இது. பட்டத்தை எங்க கவர்த்தானே வரீங்களா?
இல்ல, நாங்க கட்டினாங்க.
இல்லை, நீங்களே ஆட்டினீங்க.
உங்களோட பட்டம் தான் ஏத்தினீங்களா?
ஸோ பாருங்க, தன்னை விட ஒரு பெரிய பட்டம் ஆட்டியாச்சு.
மலைக்குள்ள ஏத்தினீங்களோடா?
என்ன ஏத்தினதா?
இல்ல, இது முதல் வரும்.
இனித்தானே ஏற்ற போறீங்களா? அட கடவுளே, மழை வந்து குழாய் போடுது. எங்க போனீங்க? எவ்வளோ நேரம் எங்க போனீங்க? அப்போ ஏற்றலையா மழை வேற? சரி பாப்போம், விட்டா ஏற்றுவோமே. ஏற்றி காட்டுவீங்களா எங்களுக்கு? ஆக்கள் இவியல் வந்து இன்னும் ஏற்றலையா பட்டம்? ஒரு சில பேர் மழை வர்றது முதல்ல ஏற்றிடணும். ஆனால் ஆக்கள் இன்னும் ஏற்றையில வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். இவ்வளவு நேரம் தொடர்ச்சியாக மழை பெஞ்சு கொண்டு இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்குது. மழை விட்டதான் தாமதம். திரும்பவும் சடாரண்டு வானத்தில் நிறைய பட்டங்கள் வந்து பறக்க ஆரம்பிச்சிடுது. ஆக்கள் எல்லாம் வந்து எதிர்பார்த்து கொண்டு இருந்தவ எப்படா மழை விடும் பட்டத்தை நாங்கள் ஏற்றலாம்னு சொல்லி சின்னாக்கள்லாம் திருப்பவும் பட்டங்களை வந்து ஏற்ற வலிக்கிட்டு பாருங்க. இப்போ இந்த மேலே எவ்வளோ பட்டம் நிற்கும்னு சொல்லி ஆக்கள் கொக்கு பட்டங்கள் அதே மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான நிறைய பட்டங்களை வந்து இந்த இடத்துல சந்தோஷமான முறையில் ஏற்றி கொண்டிருக்கிறோம். இவருக்கு இப்போ ஏற்றினவரால் பால்கானா தானே? பால்கானா இல்லை, பால்கானா ஆளுக்கு பட்டம் குத்த வலிக்கிறது. இப்போ வால் கட்டி போட்டு திருப்பி ஏற்றுறதுக்கு வந்திருக்கிறார். இதில் வேறுங்க மழைக்கு பிறகு மீண்டும் வந்து இந்த நிகழ்வு சிறப்பாக வந்து ஆரம்பமாக இருக்குன்னு சொல்லலாம். பாப்போம், இனியும் வந்து பெரிய பெரிய பட்டங்களை வந்து ஏற்றினோமா இல்லையான்னு சொல்லி தெரியல. ஒரு கிட்ட போய் பார்ப்போம் அந்த பட்டம் கூடிய நிலப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. முதல் காட்டினா நான் எல்லாம் கீழே விழுந்து எல்லாம் நொறுங்கி போயிருந்தது உடைஞ்சு பார்ப்போம் போயிட்டேன். மழையால் அங்கே இங்கேண்டு ஒதுங்கியிருந்த மக்கள் திருப்பவும் இந்த இடத்துல வந்து ஒன்று கூடினோம். ஆனால் நிறைய பட்டங்கள் வந்து திருப்பி ஏற்ற அளவுக்கு மழையால் டேமேஜ் ஆகிருக்குது. பாருங்க, திருப்பவும் இந்த இடங்களில் எவ்வளோ மக்கள் வந்து வந்துட்டோம்னு சொல்லி.
ஆனால் இப்போவும் இந்த வாசலால் நிறைய மக்கள் வந்து வருகிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பட்டமேற்றி விளையாடுறது வயசு வித்தியாசம் இல்லை என்று சொல்கிற மாதிரி பாருங்க, ஒரு ஐயா ஒரு ஆள் பட்டம் ஒன்று ஏற்றி கொண்டிருக்கிறார். அங்கால ஒரு பக்கம் நிகழ்வுகள் ஒரு சிலது நடந்து கொண்டிருந்தாலும் இந்த பகுதிகளில் அதிகளவான பேர் பட்டங்களை வந்து ஏற்றி கொண்டிருக்கணும். அப்போ அதே உங்களுக்கு அப்படியே காட்டி கொண்டு போவோம்னு சொல்லி பார்த்தோம். அப்போ தான் போய் கொண்டிருக்கோம். அப்படி இங்கேருந்து இந்த தொங்கல் மட்டும், இந்த கடற்கரையுடைய தொங்கல் மட்டும் நிறைய பட்டங்கள் வந்து ஆக்கள் ஏற்றி கொண்டிருக்கணும். பாருங்க, அப்படியே மேலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பட்டங்கள் வந்து ஏறி கொண்டிருக்குது. பாருங்க, எல்லாம் வானத்தில் பறவைகள் பறந்த மாதிரி பட்டங்கள் வந்து இவ்வளோ பறந்து கொண்டிருக்குன்னு சொல்லி. ஓகே உறவுகளே, இப்போ வந்து திருப்பவும் மழை வந்து வந்துட்டுது. நான் நினைக்கிறேன் மழை இன்றைக்கு பட்டத்திருவிழாவை இதே இப்படி தான் கொண்டு போக போகுது ஓடாக்கு. மழை இனி விடுமான்னு சொல்லி நான் நினைக்கல. ஏண்டா போகிற டைம் வந்துட்டு இப்போ அதால் நாங்கள் இதோட வந்து காணொலியை வந்து முடிக்கிறோம். இப்போ திருப்பவும் மழை வந்துட்டு, ஆனால் இருந்தாலும் ஆக்கள் பட்டங்கள் ஏற்றி கொண்டு தான் இருக்கணும். ஓகே, நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி ஊடாக சந்திப்போம்.